கடந்த 10 நாட்களாக பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய எதிர்ப்புகளும் அவருடைய குரல்களும் அவர்களுடைய பேட்டிகளும் மீடியாக்களில் வரவே இல்லை. இந்த வராதனால இன்னைக்கு இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகள், அவருக்கு எதிரான கட்சிகள் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஓ பா, annamalai போயிட்டாருப்பா, இனி நம்மளை வந்து எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவங்க வந்து சந்தோஷப்பட்டு இருந்தாலும், இன்னைக்கு annamalai இல்லாத காரணத்தினால அவருடைய பதவிக்கு ஆபத்தா? அதாவது இன்னைக்கு மாநில ஒருங்கிணைப்பு குழுல வந்து தலைவராக வந்து h.Raja வந்து மத்திய பாரதிய ஜனதா வந்து நியமிச்சிருக்காங்க. நியமிச்ச உடனே இப்ப h.Rajaவுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் வந்து பகிரங்கமா வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே வந்து h.Raja இருக்காரா, பாரதிய ஜனதா கட்சியில இருக்காரா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்துச்சுங்க. ஏன்னா அவர் எந்த விதமான மீடியாக்களை வந்து பேட்டி கொடுக்க மாட்டாரு, தேவையில்லாதெல்லாம் பேச மாட்டாரு. எப்பயோ ஒரு நேரம் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்துட்டு போய்க்கிருப்பாரு. ஆனா இன்னைக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவராக போட்ட உடனே அவருடைய செயல்பாடுகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து அண்ணாமலையுடைய பதவிக்கு ஆபத்தா? annamalai இல்லைன்றாலும் பாரதிய ஜனதா உடைய தலைமையிலையும் அதோடைய செயல்பாடுலையும் எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஒரு மாநில தலைவர் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லாம எங்களுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கும், annamalai இருந்ததை காட்டிலும் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு அவருடைய வெளிப்பாடு இருக்கா h.Rajaவுடையது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்திய லெவல்ல வந்து உறுப்பினர் சேர்க்கை நடக்குது. இந்திய லெவலில் வந்து 10 கோடி உறுப்பினர்கள் பாரதிய ஜனதாவில் சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு எய்ம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பண்றாங்க. அதில் வந்து முதல் உறுப்பினர் வந்து பிரதமர் நரேந்திர மோடியே வந்து உறுப்பினர் சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி தமிழகத்தில் 1 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இன்னைக்கு செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் 50 லட்சம் பேர் வந்து உறுப்பினராக இருக்காங்க. இன்னும் 50 லட்சம் பேர் உறுப்பினராக சேர்க்கணும். அப்படி 50 லட்சம் பேரை எக்ஸ்ட்ரா சேர்த்து 1 கோடி பேரை நம்ம உருவாக்கிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எய்மோட வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ஒருங்கிணைப்பு தலைவராக இருக்கிற h.Raja மும்முரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏற்கனவே annamalai ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு அரசியல் சம்பந்தமாக படிப்பு படிக்கிறதுக்கு போயிருக்காரு. போய் 10 நாட்களாக வந்து அவர் எதுவுமே அறிக்கை கொடுக்கல, இந்த விதமான பேட்டி கொடுக்கல, சமூக வலைதளங்களோட வந்து எதுவுமே பேசலை, அமைதியாக இருக்காரு. ஸோ அமைதியாக இருந்தா அவர் வந்து அப்படியே பயந்துட்டாரா அப்படின்டா இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா, நாம தமிழகத்தில் இல்லை, நம்ம தமிழகத்தில் இல்லை, வெளியில வந்துட்டோம். இப்ப தமிழகத்துல எந்த விதமான அரசியல் நடக்குது? இப்ப இது வரைக்கும் வந்து அவர் தமிழகத்தில் இருக்கும்போது எதிர்கட்சிகள், மற்ற கட்சிகள், மாற்று கட்சிகள் அவர் எதிர்த்திருக்கலாம், அவருக்கு எதிராக வேலை பார்த்துருக்கலாம். அது வந்து அவர் பக்கத்திலே இருந்து பார்த்தவர். ஆனா இப்ப அவர் வெளிநாடு போனதுனால இப்ப பாரதிய ஜனதாக்குள்ள என்ன நடக்குது, பாரதிய ஜனதாக்குள்ள நாம் இல்லாத போது என்னென்ன செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காரு. உன்னிப்பா பார்க்கறது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழகத்துல நடக்கிற அத்தனை விஷயங்களை வந்து அவருடைய ஆதரவாளர்கிட்ட வந்து விசாரிச்சு கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்களும் வந்து இங்கே தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள என்னென்ன நடக்குது, என்னென்ன செயல்பாடு நடக்குது, annamalai க்கு எதிராக எது நடக்குதா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தை வந்து annamalai க்கு அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்காருன்னு சொல்லலாம். கூர்ந்து கவனித்துக் கொண்டு இருந்தாலும் இதுதான் தக்க சமயம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர்கள், பழைய தலைவர்கள் எல்லோரும் என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் தலைமையை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டி இருக்காங்க சொல்லலாம். ஏற்கனவே வந்து tamilisai சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் இப்படி பல பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, annamalai போயிட்டாரு, அவருடைய இடத்தை, மாநில தலைவர் இடத்தை பிடித்து விடுவோம்னு சொல்லி அவங்க நிறையா வந்து எய்ம் பண்ணி அதுக்கான முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணாலும் இங்க யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தா, tamilisai கொடுத்தா வானதி சீனிவாசன் உடைய பகை வரும், நயினார் நாகேந்திரனுடைய பகை வரும். இதனால மற்ற தலைவர்களுடைய மனசங்கடத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஆளை வந்து நியமனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் அங்கே இருக்கிற தலைமை என்ன பண்ணாங்கன்னா, ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு ஆரம்பிச்சு அந்த குழுவை யாரை போடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. யார் போடலாம்னு பார்த்தா இவங்களை யாரையும் போட்டோம்னாக்க மறுபடியும் பிரச்சனை வரும் அப்படின்றதுனால தான் h.Raja அமைதியாக ஒரு இடத்துல ஒதுங்கி இருந்தவரை கொண்டு வந்து உள்ளே போடுறாங்க. உள்ளே போட்டாலும் அந்த ஒருங்கிணைப்பு குழுல வந்து இந்த மற்ற தலைவர்கள், பெரிய தலைவர்கள் இல்லாத அளவுக்கு அந்த ஒருங்கிணைப்பு குழுவை போட்டிருக்காங்க. annamalai வந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படிப்பு முடிச்சுட்டு வந்த உடனே இந்த ஒருங்கிணைப்பு குழு கலைக்கப்படும், மறுபடியும் பாரதிய ஜனதா தலைமை annamalai க்கு வரும் அப்படிங்கிறது தான் அங்கே எடுத்த முடிவு. முடிவு இருந்தாலும் இன்னைக்கு வந்து h.Rajaவை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க அப்படின்னா, h.Rajaனால பல பிரச்சனைகள், அதாவது தமிழகத்தில் நேரடியாக மோதக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொன்றுக்கும் வந்து அறிக்கை கொடுப்பாரு, மற்ற கட்சிகளை சாடுவார். திமுக இருந்தாலும் எதிர்ப்பார், அதிமுக இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய ஒரு பேச்சாற்றல் மிக்கவர் அப்படின்னா, ஒரு செயல் மிக்கவர் அப்படின்னா அது h.Raja வரும். அதனால தான் அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இதனால் என்னாச்சுனாக்க, எப்படியாச்சும் இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டு நாம annamalai இல்லைன்றாலும் இந்த பாரதிய ஜனதா தமிழகத்தில் இன்னும் சிறப்பாக annamalai இருக்கும்போது இருந்ததை விட இன்னும் சிறப்பாக நடக்குது அப்படிங்கிற ஒரு உருவத்தை கொண்டு வரணும். இப்படி ஒரு மத்தியில் வந்து ஒரு நேம் வரணும் அப்படிங்கனால இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து h.Raja தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுதான் வந்து இப்போ ஆளுநர் ரவியை போய் சந்திச்சார். ஆளுநர் ரவியை சந்திச்சோன்னா எல்லோரும் பார்த்தாங்க, என்ன திடீர்னு போய் ஆளுநர் ரவியை போய் சந்திக்கிறாருன்னு. ஒரு சந்திப்பில் என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறது இன்னும் வெளி வரல. இதுல மேல மத்தியில இருக்கிற அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வந்தார். இப்படி அவர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக வந்த உடனே ஒவ்வொருத்தரையும் சந்திக்க சந்திக்க இங்கே பல பேருக்கு வந்து பல குழப்பம், பாரதிய ஜனதா தலைவர்களுக்குள்ளே குழப்பம், எதுக்கு போய் சந்திக்கிறாரு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா இவர் என்ன பண்றாருன்னா மேலிடத்தில் போய் சந்திச்சு பல விஷயங்கள் சீக்கிரட்டா செய்யறாரு. இந்த சீக்கிரட்டா செய்யற விஷயங்கள் வந்து இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதாவை முன்னெடுத்து போறதுக்காக செய்யறாரு. இந்த முன்னெடுத்து போய் இவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டா நாளைக்கு annamalai வந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் குறைக்கப்படும். அதாவது h.Raja தான் சிறப்பானவர் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடுவோம், annamalai வந்தாலும் அவரை டம்மி ஆகிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடோட h.Raja தன்னுடைய ஒருங்கிணைப்பு தலைவர் பதவியை செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த செயல்படுத்துறது என்னதான் முயற்சி பண்ணாலும் annamalai லண்டன்ல இருந்துகிட்டே கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியதான் செய்யும். ஏன்னா அவர் அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்த உடனே தமிழகத்தில் எந்த விதமான மாற்றத்தை உருவாக்க போறார், பாரதிய ஜனதாக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளை சால்வ் பண்ண போறார் அப்படிங்கிறது அவர் வந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் போதே நம்ம புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு அண்ணாமலையுடைய பதவியையும் அண்ணாமலையுடைய இடத்தையும் பிடித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தலைவர்கள் முட்டி மோதி வந்துட்டு இருக்காங்க. ஆனா பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதா அப்படிங்கிற விஷயம் வந்து annamalai லண்டன்ல வந்த பின்னாடி தான் தமிழகத்தில் நடக்கும் சூழ்நிலையை வச்சு சரியாக கணிக்க முடியும்.